காலை வணக்கம். இப்போ செய்திகள் தொலைக்காட்சியில் எல்எல்எம் மாஸ்டர் டிகிரி முதுகலை சட்ட பட்டப்படிப்புக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதை எப்படி நீங்கள் அப்ளை பண்ணால் போதுமா? இதை எப்படி கால்குலேட் பண்ணுறது? போஸ்ட் கிராஜுவேட்டு, இது அண்டர் கிராஜுவேட் பண்ணும்போது உங்கள் மார்க்கை வச்சு உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் வச்சு கொடுத்தாங்க. எல்எல்எம்மில் எப்படி பண்ணுறாங்கன்றதுக்கு இந்த தீர்ப்பு உங்களுக்கு ரொம்ப உதவும். இதை நீங்கள் படித்து இதன் அடிப்படையில் தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம் என்ற அறிவுபூர்வமான தகவல் உங்கள் மனதில் இருக்க வேண்டும் என்றதுக்காக இந்த தீர்ப்பு. AIR 2025 NOC 442 Rajasthan, AIR 2025 NOC 442 Rajasthan, AIR online 2024 Rajasthan 110, AIR online 2024 Rajasthan 1, Amit Kumar Purohit versus Jai Narayanan Vyas university. இந்த எல்எல்எம் கோர்ஸுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணணும்னா calculation of CGPA, calculation of CGPA, அது அந்த கைட்லைன்ஸ் பிரகாரம் choice based credit system of university, choice based credit system of university. இந்த சிஜிபிஏ எப்படி டெட்டர்மைன் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எல்லா செமஸ்டர்லேயும் வாங்கின மார்க்கை ஓவராலாக கம்யூனிட்டிவாக கூட்டி அதை கால்குலேட் பண்ணுறாங்க. அது வந்து டோட்டல் கிரெடிட் பாயிண்ட்ஸை வந்து வேரியஸ் கோர்சஸ் வேரியஸ் செமஸ்டரை வச்சு அதை கால்குலேட் பண்ணுறாங்க. இது மனுதாரர் அந்த அமித் குமார் புரோஹித் வந்து எல்எல்எம்மில் மூணாவது செமஸ்டர் பரீட்சை எழுதலை. ஆனால் யூனிவர்சிட்டி தவறாக அவருடைய டோட்டல் கால்குலேஷனில் ஐந்தால் வகுத்துருக்காங்க சிஜிபிஏ ரெடி பண்ணுறதுக்கு. அது தப்பு, நாலால் தான் வகுத்துருக்கணும்னு சொல்லிட்டு மதிப்பீடு சீட்டு கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இதை வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் கூட எல்எல்பி படிக்கும்போது ரவிசங்கர் யூனிவர்சிட்டியில் வந்து மினிமம் மார்க் 35 இருந்தால் pass. Second year third year வந்து நான் நாக்பூர் யூனிவர்சிட்டியில் அங்கே minimum mark 50. So my result வந்து வித்ஹெல்டு பண்ணிட்டாங்க. ரெண்டு காரணங்கள் என்னன்னு கேட்டால், இங்கே ரவிசங்கர் யூனிவர்சிட்டியில் வந்து சில சப்ஜெக்ட் இணைஞ்சி இருக்குது. இப்போ நாக்பூர் யூனிவர்சிட்டியில் வந்து அந்த சப்ஜெக்ட் தனித்தனியாக இருக்குது. ஸோ அதனால் என்னை வந்து மறுபடியும் அந்த சப்ஜெக்ட் எழுத வச்சாங்க. இந்த மார்க் ஈக்குவேஷன் கமிட்டின்னு யூனிவர்சிட்டியில் வச்சு கன்சல்ட் பண்ணி ஒரு வழியாக என் ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு அனுபவம் தான். சரி, அது என்ன சிஜிபிஏன்னு பார்த்து கால்குலேஷன் கனெக்ட் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கட் ஆஃப் மார்க்குன்னு. வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.